அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது வந்து dhanusu rasi. இந்த dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு? இந்த மே மாதம் வந்து குரு பெயர்ச்சியும் ஏற்பட்டிருக்கு. அதனால் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த மே மாதத்தில் என்னென்ன கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதுவும் இல்லாமல் இந்த கிரகநிலை மாற்றம்லாம் எந்த தேதியில் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ராஜ கிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த மாதிரி பயிற்சியில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது நம்ம குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் ஏற்பட்டிருக்கு. அதனால் நம்மளுடைய dhanusu ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். நம்ம dhanusu ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள், மூல நட்சத்திரம், பூரட்டம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் dhanusu ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி 3 டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக மனதுக்குள்ளே வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். வாங்க நம்ம dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி
ஹலோ காய்ஸ், எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனை வருது. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. அதை அப்படியே விடுறதுக்கு எங்களுக்கும் மனசு இல்லை. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அப்போ தான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
அமைந்திருக்கு. கிரகநிலை எப்படி அமைந்திருக்குன்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இந்த மாதம் அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, மே 1ஆம் தேதி அன்று குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 13ஆம் தேதி அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 20ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 24ஆம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 31ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். இந்த மாதிரி கிரக நிலைகள் இந்த மே மாதம் 30 நாட்களும் அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். நேரத்திற்கேற்றாற்போல் வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடியவங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக அறிஞ்சு வச்சுருக்கீங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இறை நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். இந்த மாதம் கடினமான பணிகளையும் ரொம்ப எளிதாக செய்து முடிச்சிடுவீங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் சுக்கிரன் சஞ்சாரம் பண வரத்தை சிறப்பாக தருவார். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் செலவுகளை மட்டும் கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி சூரியன் சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் மூலியமாக நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். நிதி நிலையெல்லாம் உயர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இது நாள் வரையிலும் நிறைய கடன் பிரச்சனை இருந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கடனெல்லாம் படிப்படியாக அடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. தொழில் போட்டியெல்லாம் விலகும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வெளிநாடு சென்று வேலை செய்யலாம் அப்படின்லாம் சில பேர் முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். அதே மாதிரி வீட்டில் சந்தோஷம் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரித்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒற்றுமையை அதிகரித்து காணப்படும். இந்த மாதத்தில் பிள்ளைகள் மூலமாகவும் ஒரு மகிழ்ச்சியான தகவல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி இதுநாள் வரையிலும் உங்களுக்கு நிறைய தொல்லை செஞ்சிட்டு இருந்தவங்க இனிமேல் அவங்க தொல்லை கொடுக்கறத கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எதையுமே எளிதாக செய்து முடிக்கும் திறமையும் இருக்கும். பயணங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்கிட்டையும் வீண் சண்டையெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மற்றவர்களிடம் பேசும்போது சின்னதாக பேசும்போது வீண் கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி அனுசரித்து செல்லுங்கள். மனக்கவலையெல்லாம் அதிகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்னதாக ஒரு பிரச்சனை ஆரம்பித்து அது பெரிதாக போய் முடியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா இந்த மே மாதம் 30 நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமையும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீண் அலைச்சல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அந்த அலைச்சலுக்கு ஏற்ற நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும்.
இருக்கிறவங்க சரியான நேரத்தில் உணவு சாப்பிட முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் உடல் ரீதியாக சில உடல் உபாதைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டான டைமில் சாப்பிட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முழுமையாக கவனம் செலுத்திட்டு வாங்க. எதிலும் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மே மாதம் 30 நாட்களும் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கிறது. அதே மாதிரி உடல் சோர்வு அப்பப்போ ஏற்படும். வீண் அலைச்சல்களை கொஞ்சம் தவிருங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் கல்வியில் இருந்த போட்டிகள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் நிறையவே இருக்குது. ஆனால் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்தீங்கன்னா நிறைய ஆதாயங்களும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய வேலைகள் அனைத்துலேயும் நீங்கள் திட்டமிட்டு குறித்த காலத்தில் அதை முடிச்சிடுவீங்க. அதனாலேயே உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அதே மாதிரி நிறைய ஆர்டர்ஸ்லாம் எடுத்து நிறைய அதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஆனால் நீங்கள் கரெக்டாக கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடுமையாக உழைச்சிங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய வேலையில் தெளிந்த மனதுடன் செயல்படுங்க. எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் மனம் வந்து ஒருமுகப்படுத்தி அந்த வேலையில் ஈடுபட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். மேலதிகாரிகளோட ஒரு நல்ல சுமூகமான உறவு வச்சுக்கிறது நல்லது. சக ஊழியர்களின் குறைகளை முன்னின்று தீர்த்து வைப்பீங்க. அதே மாதிரி சக ஊழியர்கள் உங்களை பகைத்து கொள்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அன்பாக பேசி அவங்கக்கிட்ட அரவணைத்து செல்வது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தனுசு ராசியில் பூராட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நயகமாக பேசுவதன் மூலமாக வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வேலை பார்க்கும் இடத்துலையும் பொருள்களை கவனமாக கையாளுவது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து செயல்படுறதன் மூலிமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக செல்வது நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கரெக்டான டைமுக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்பு அதிகரித்து காணப்படும். பிள்ளைகளாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய காரியத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். எதை ஒன்று வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி செயல்படுறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். மனதில் ஏதாவது ஒரு இனம் புரியாத கவலை எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மனக்கவலையெல்லாம் போக்குறதுக்கு அருகில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமையில போய் வணங்கிட்டு வாங்க. மனதில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை சென்று அர்ச்சனை செய்து வணங்கிட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா வளர்பிறையில் திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. தேய்பிறையில் பார்த்தா திங்கள், புதன், வெள்ளி இது 3 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து 13, 14, 15ஆம் தேதியில் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா மே 7, மே 8ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.